இது போல் செஞ்சு அப்படியே மொறு மொறுன்னு ஒரு டீ, தயிர் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கூடயாக இருந்தாலும் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு மணி நேரமாக ஊற வச்ச பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அரைச்சி எடுத்துடலாம். இது போல் நல்லா குருணை குருணையாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட்டிக்கோங்க, அப்போ தான் பக்கோடா மாதிரி இருக்கும். பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சாச்சு. இப்போ இப்படியே எடுத்து எண்ணெயில் உதுத்து விடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இது போல் நல்லா உதுத்து விட்டோம்னா நல்லா பக்கோடா போல் வரும். இப்போ எடுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு பார்க்கவே நல்லா கோல்டன் கலரில் எடுத்திருக்கோம். வடை சிலருக்கு வந்து பிடிக்காது, ஆனால் பக்கோடாவா செஞ்சால் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் பக்கோடாவா ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.